சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு பத்து பதினாலு வரைக்கும், திருதியை திதி காலை பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டில் இருந்து வக்ரம் பெற்றிருக்கார். அதனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பொருளாதார மேன்மை இருக்கும், லட்சுமி கடாட்சம் இருக்கும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி வண்டி வாகனங்களால் ஆதாயம் தரும். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வ புண்ணியத்தில் சார்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எதிரிகளால் எந்த தொ தொந்தரவும் இருக்காது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். அதே அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தொழிலில் வந்து கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இல்லை புதுசாக ஒரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இன்று சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு குடையவன் உங்களுக்கு சனி பகவானோடு இணைஞ்சு இருக்கிறார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. யோக பாக்கியங்களாக இருக்கும். கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி தெளிவான சிந்தனையோ சூழலோ இருக்காது. பேச்சு கூட கொஞ்சம் சில நேரங்களில் எச்சரிக்கையாக பேசணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையால் செலவினங்கள் ஏற்படும். மூத்த சகோதரம் அல்லது இளைய சகோதரத்தால் செலவினங்கள், அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள், அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.